பிரைஸ் லார்ட். தேவநாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில், கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது என்று வேதம் சொல்லுகின்றது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்களை பார்த்து கொண்டே இருக்கும் என்று வேதம் சொல்லுகின்றது. அன்பானவர்களே, தேவன் தன்னுடைய விசேஷித்த கிருபையினாலும் விசேஷித்த அனுகிரகத்தினாலும் ஆசீர்வாதத்தினாலும் நீதிமான்களை ஆசீர்வதிக்கக்கூடியவராய் நன்மையால் நிரப்பி அனுதினமும் நடத்தக்கூடியவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகின்றது. அன்பானவர்களே, எப்படி ஒரு தாய் தந்தை தன்னுடைய பிள்ளைகள் இந்த பூமியிலே ஆசீர்வாதத்தோடு நன்மையோடு அவர்கள் அதிக ஐஸ்வர்யவான்களாக அவர்களுடைய கண்களுக்கு பார்வைக்கு முன்பாக இருக்க வேண்டும் என்று வாஞ்சிப்பார்களோ, அதுபோல தேவனும் தன்னுடைய பார்வைக்கு முன்பாக ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்று அவர்களை பார்க்கக்கூடியவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர்களுடைய இக்கட்டான அந்த சூழ்நிலையிலே அவர்களுடைய சத்தத்தை கேட்கின்ற விதமாய் அவருடைய செவிகள் திறந்தே இருக்கும். நீதிமான்களை எல்லா இக்கட்டான சூழ்நிலையிலும் அவர்களை நீங்கலாக்கி விடுவிக்கிற தேவனாய் நம்முடைய தேவன் இருக்கிறார் என்று இந்த காலை நேரத்திலும் வேத வார்த்தை மூலமாய் நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, நீதிமான்களை கர்த்தர் ஒருபோதும் திக்கற்று போக விடுவதில்லை. எந்த சூழ்நிலையிலும் அவருடைய தேவ கரம் அவர்களை விட்டு விலகுவதில்லை. அவருடைய கண்கள் நீதிமான்களை எப்பொழுதுமே நோக்கமாயிருக்கும், பார்த்தே கொண்டே இருக்கும் என்று வேதம் தெளிவாய் சொல்லக்கூடியதை இந்த காலை நேரத்திலும் நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, கர்த்தருக்கு பிரியமான வழிகளிலே நீங்கள் ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடியவர்களாய் இருங்கள். உங்களுடைய வாழ்விலே நீதிக்குரிய காரியங்கள் நிறைந்து காணப்படட்டும். எந்த நிலையிலும் தீமையை வெறுக்கக்கூடியவர்களாய் இருங்கள், நன்மையிலே நிலைத்திருங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்விலும் பெரிதான காரியங்களை செய்வார். அவர் உங்களையே பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய செவிகள் உங்கள் கூப்பிடுதலுக்கு எப்பொழுதுமே திறந்தே இருக்கிறது என்பதிலே நீங்கள் நினைவுள்ளவர்களாய் காணப்படுங்கள். கர்த்தர் தாமே இந்த காலை நேரத்திலும் இந்த தேவ வார்த்தை மூலமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நாம் ஒரு நிமிடம் தேவ சமூகத்திலே கண்களை மூடி, எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த காலை வேளைக்காய் நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, நாங்கள் செய்ய நினைக்கக்கூடிய எல்லா காரியத்திலும் உங்கள் சித்தம் நிறைந்து காணப்படட்டும். உமக்கு பிரியமான வழிகளில் நாங்கள் நடக்க ஆண்டவரே, உமக்கு சித்தமான காரியங்களை நாங்கள் செய்ய எங்களை ஞானத்தால் நிரப்பி நீரப்பா இந்த பூமியிலே வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்கிற ஒவ்வொரு காரியத்தையும் எங்களுக்கு நீர் போதித்து தாரும். இந்த காலை நேரத்திலும் எங்களை உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே பெரிதான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமேன், ஆமேன். இந்த காலை வேளையிலும் கர்த்தர் தாமே நீங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியத்திலும் உங்களை நன்மைகளாலும் ஆசீர்வாதங்களினாலும் நிரப்புவார். உங்களை இந்த பூமியிலே இன்னும் பலுகி பெருக செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you. God bless you.